Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் கோதுமை மாவு வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதை நீங்கள் காலையில் டிஃபனாக கூட கொடுத்துக்கலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது நல்ல சுவையான கோதுமை புட்டு எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். இப்போ இந்த கோதுமை புட்டு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதும் ஒரு 7-8 முந்திரி பருப்பு போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் நீங்கள் இதை வந்து வறுத்து சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் கடைசியாக கொஞ்சமாக வறுத்த வேர்க்கடலையை கூட கலந்து விட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், முந்திரி பருப்பு எல்லாம் வறுபட்டுருச்சு, தனியாக எடுத்து வச்சிடலாம் இந்த மாதிரி. இப்போ அதே நெய்லேயே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவை போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வெறும் வாணலியில் வறுத்துக்கலாம். ஆனால் மாவு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் புட்டு செய்யும்போது தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து மாவு நல்லா வறுபட்டுருச்சு. மாவுடைய டெக்ஸ்சரே நல்லா மாறி இருக்கும். நீங்கள் கையில் தொட்டு பார்க்கும்போதே தெரியும். ஒரு 3-4 நிமிஷம் வறுத்தாலே போதும். இப்போ இந்த வறுத்த மாவு கூட அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. வாணலி இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கப் மாவுக்கு அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்தா ரொம்ப நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. கொஞ்சம் சூடும் ஆறிடுச்சு. நான் கை வச்சே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம சாதாரணமாக புட்டுக்கு வந்து தண்ணி நல்லா கலந்து விட்டு புட்டு மாவு பதத்துக்கு ரெடி பண்ணி அதுக்கப்புறமா தேங்காய் துருவல் சேர்ப்போம். ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், நல்லா வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அந்த தேங்காயில் இருக்க ஈரத்தன்மையே இந்த மாவில் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டாலே போதும், மாவுடைய பதம் கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கை வச்சு இப்படி நல்லா பெசரி விட்டுக்கோங்க. தேங்காய் துருவல், மாவு இதெல்லாம் ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து கையில் இப்படி பிடிச்சி பாருங்கள், பிடிக்க வரணும். இப்படி கை வச்சு இப்படி உடச்சி விட்டிங்கன்னா உடையணும், அது தூள் தூளாக வரணும். இந்த பதம் வந்து கரெக்டான பதம். நான் சொன்ன அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கையில் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கணும், அதாவது மாவு தொடும்போது. இப்போ ஒரு இட்லி தட்டுலேயோ அல்லது ஸ்டீமர் பிளேட்லேயோ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த புட்டு மாவை போட்டுக்கலாம். இது வேக வைக்கும் போதே இந்த தேங்காயோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு வேக வைக்கிறனால வாசனை அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
இப்போ ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஸ்டீமர் பிளேட்டை இட்லி தட்டை வந்து உள்ளே வச்சு மூடி வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் வெந்ததும் இப்போ பாருங்கள், நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா வாசனையே ரொம்ப அருமையாக இருக்குது. இப்படி கை வச்சு இப்படி திரிச்சு விட்டு பார்த்தீங்கன்னா நல்லா திரிக்கிறதுக்கு ஈஸியாக வரணும். இப்போ மாவு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரையை போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் ஒரு நம்ம ஏற்கனவே மாவு வறுத்தோம் இல்லைங்களா, அந்த வாணலிலேயே நான் வந்து மாற்றிக்கிறேன். இது கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே இதில் நாட்டு சர்க்கரையை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக பனஞ்சக்கரையோ அல்லது ஒயிட் சுகரோ அல்லது வெல்லமோ கூட நல்லா பொடி பண்ணிவிட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு கப் மாவுக்கு 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இந்த நாட்டு சர்க்கரையோட கலர் வந்து மாவில் ஏறிக்கும். புட்டே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வெல்லத்தை பயன்படுத்துகிறதா இருந்தால் நல்லா திக்கான வெள்ளைப்பாகாக கரைச்சி விட்டு கூட நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் லேசாக கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்ததும் கையில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ ஈஸியாக நல்லா மிக்ஸ் ஆகும். அவ்வளோதாங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் கடைசியாக நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இந்த இடத்துல நீங்கள் முந்திரி பருப்பு பதிலாக நீங்கள் வந்து வேர்க்கடலை கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் அழகாக இதை வந்து இப்படியே பிளேட்டில் போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அல்லது குழந்தைங்களுக்கு விருப்பமாக இருக்க மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்துலேயோ அல்லது இந்த மாதிரி கப் கேக் மோல்டு இருக்குது அப்படின்னா இதில் கொஞ்சமாக நெய் தடவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ஏதோ ஒன்று வித்தியாசமாக நம்ம கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு ஆர்வத்துக்காகவாவது குழந்தைங்க இதெல்லாம் சாப்பிட்ருவாங்க. நெய் தடவி விட்டு இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த புட்டை ஒரு பாதி அளவுக்கு ஃபில் பண்ணிக்கலாம். நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் உதிர்ந்து வராமல் இருக்கும். நல்லா அழுத்தி விட்டுட்டு இதை ஒரு தட்டில் வந்து இப்படி திருப்பி போட்டு தட்டிக்கலாம். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்படி நம்ம சர்வ் பண்ணோம் அப்படின்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு மேலே ஒரு முந்திரி பருப்பு வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா புட்டும் ரெடி பண்ணி எடுத்துடலாம். சூப்பரான சுவையான கோதுமை புட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப சுவையாக, அருமையாக இருக்கும். சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டிஃபன் ரெசிபியாக இருக்கும். ஈவினிங் டிஃபனுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.